ஹாய் வாங்க, மாலை வணக்கம். ரொம்ப பிஸி, ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப பிஸி வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குது. எல்லாம் அதான் முதல்ல 4 3 வீடியோ போட்டுட்டேன். இப்போ 2 நாளாக வேலை நடக்குது. நேற்றெல்லாம் நேரமே இல்லை, கொஞ்சம் கூட நேரம் இல்லை, சாப்பிட கூட நேரம் இல்லை. நேற்று 4 மணிக்கு சாப்பிட்டேன் குளிச்சுட்டு அமாவாசை அதுவும். அதனால வீடியோ போட முடியல. தரை வளைக்கிறாங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் தளம் போட்டாலோ தரை வளைச்சாலோ சாப்பாடு போட்டு சாயந்தரம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்போம். இப்போ விடாத 4-5 நாள் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. சரி, அதனால் இன்னைக்கு கொஞ்ச நேரம் அவங்க வீட்டு கூலிக்கு தான் செய்கிறாங்க. அதனால கூடவே ஆள் இருக்கணும். இது செய்ய அதை செய்யன்னு கூடவே சொல்லிட்டு இருக்கணும். பையனை ஷிஃப்ட்டுக்கு போயிடுறான். சரி, இன்னைக்கு டைம் கிடைக்கல, இருந்தாலும் சரி ஏதாவது செஞ்சு தருவோம். முதல் நாள் எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி காலையில் ப்ரூ காஃபி போட்டு கொடுத்தேன் எல்லாருக்கும். தரை சந்து பக்கம் வளைச்சிட்டு இருக்காங்க. முன்னாடி தரை போட்டாங்க, பின்னாடி சந்து பக்கம் போட்டுட்டு இருக்கிறாங்க. சந்துக்குள்ளே ஒரு 3 வீடு இருக்கு கீழே. சரி போண்டா செஞ்சு தரலான்னு இந்த போண்டா செய்முறை செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஊரில் சொன்னாங்க, நான் அதுக்கு அதை செஞ்சதே இல்லை. சரி ஊரில் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி நாமளும் செய்யலான்னு சொன்னேன். பாருங்க, இதில் 1 கப்பு கடல மாவு, இதில் 1 கப்பு அரிசி மாவு, நைட்டு ஆட்டின அரிசி மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அரிசி மாவு. இதில் 1 கப்பு கடல மாவு, 1 கப்பு மைதா வந்து இந்த கப்பில் 1/4 கப்பு மைதா, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 3, பச்சை மிளகா, ஏன்னா அவங்கெல்லாம் நல்லா காரம் சாப்பிட்றவங்க, பச்சை மிளகா ஒரு 4, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு சூப்பராக போண்டா பாருங்க. கொஞ்சோண்டு பலகாரம் தோசை சோடா மாவு போட்டுக்கணும். அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செஞ்சு ஒன்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறேன், இல்லைன்னா செய்யக்குள்ளேயே போட்டிருப்பேன். ஏன்னா நான் இதுதான் ஃபஸ்ட்டு முறை செய்கிறேன். அதனால் ஊரில் செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். ஆனால் அவங்க எப்படி செஞ்சாங்க, ஆனால் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு ஒரு டவுட்டு. அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க. அப்போ செம்ம மொறு மொறு டேஸ்ட்டே செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி கட்டாயம் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இனியெல்லாம் வரதெல்லாம் மழை காலம், செம்ம சூப்பராக இருக்குங்க. கெஸ்ட்டு யாராவது வந்தால் கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இனிமேல் நான் அடிக்கடிக்கு இது செய்வேன். உடம்புக்கு நல்லது. கடல மாவு கொஞ்சம் தான் போடுறோம். அரிசி மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அரிசி மாவு நேற்று நைட்டு ஆட்டினாங்க, அப்படியே கெட்டியாக ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மைதா சும்மா கொஞ்சம் தான், ஒரு 4 ஸ்பூன் மைதா போட்டேன். பலகார சோடா மாவு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அவ்வளோதான். தோசை சோடா மாவு சூப்பராக. இதில் எல்லாத்துக்கும் ஒரே டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி, நிறைய ஊற்றிடாதீங்க. செம்மையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வாங்க எல்லோரும் கொடுக்கலாம். வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பார்க்குறீங்க, பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். டீ போண்டா.